இல்லை இல்லை, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எனக்கு சமைக்க தெரியுன்றதை கற்றுக் கொடுத்தது வந்து ஏகே சார் தான், விஸ்வாசம் படத்தில்.
ஆஹா. ஓகே.
அப்போ அவர்கிட்ட வந்து அவர் சமைச்சு எனக்கு கொடுப்பாரு. அப்புறம் வந்து நீங்கள் இன்றைக்கி சமைக்கணும் ரோபோ அப்படிம்பாரு. சார் எனக்கு சமைக்க தெரியாது, நான் ஓரமாக வந்து சொல்லிக்கிட்டே இருக்கேன், அதுக்கேற்ற மாதிரி சமைங்க அப்படிம்பாரு. அதை சமைச்சு கொடுத்து அன்னைக்கு செட்டில் வந்து அந்த ஸ்மெல்லு வந்து என்னடா தலை கேரவன்லேருந்து இப்படி ஒரு ஸ்மெல்லு வருது, தலை பிரமாதமாக சமைச்சிருக்காரு போல இன்னைக்கு அப்படின்னாங்க. இல்லைங்க இன்னைக்கு Robo Shankar தான் சமைச்சாரு அப்படின்னு. ரோபோ சங்கரா அவர் சமைச்சாரா, தலை சொல்லி கொடுத்து அவர் சமைச்சாரா அப்படின்னு அதை சாப்பிட்டு பார்த்துட்டு எக்ஸ்ட்ரானரியாக பண்ணியிருக்கீங்க ரோபோ, இதை நீங்கள் வீட்டில் போய் இதே மாதிரி சமைச்சு அந்த வீடியோவை அடுத்த ஷெடியூலில் எனக்கு கொண்டு வந்து காட்டணும் அப்படின்னாரு.
வீடியோ அப்படி சொன்னாங்களா?
நான் வீடியோ ஃபுல்லாக எடுத்து நானே சமைச்சு, அதுக்கு பேரே தலை சிக்கன் தான் பேர் வச்சுருக்கேன்.
ஆஹா.
சமைச்சு கொண்டு போய் காமிச்சோடனே ஷார்ட்டுக்கு முன்னாடி ஒரு கால் மணி நேரம் அப்படியே பார்த்துட்டு கூட அவங்க இருக்கிற எல்லா டெக்னீஷியனையும் கூப்பிட்டு, ஏய் எப்படி பண்ணியிருக்காரு பாரு, நான் சொன்ன மாதிரியே சமைச்சிருக்காரு, ஏய் சூப்பர் ரோபோ, ரோபோஜி ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருக்கீங்க அப்படின்னாரு. என்னடா அது, ஐயோ இறைவா, நான் நான் அவர் எனக்கு ஊட்டிலாம் விட்டார்.